வன்னியர்கள் எல்லாம் நான் அப்படி போட்டிருந்தா பாமக தான் பெரிய கட்சி அங்கே. திமுக அதிமுகலாம் ஜெயிக்கவே முடியாது வட மாவட்டங்களில். புரியுதா? தலித் மக்கள் எல்லாமே இவருக்கு திருமாவளவனுக்கு தான் போடணும் அப்படின்னா அந்த கட்சி பெரிய கட்சியாக இருக்கும். இஸ்லாமியர்கள் எல்லாரும் இவர்களுக்கு தான் போடணும் அப்படின்னா அன்றைக்கி ஜவஹர்லால் பெரிய ஆளாக இருப்பார். அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கும் போடுவாங்க, அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால அதுவும் போடுவாங்க. இன்றைக்கி இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் ஏதோ அதிமுக வாக்களிக்காத மாதிரி ஒரு தோற்றத்தை காமிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் போட்டுன்னு தான் இருப்பாங்க. 98 99 திமுக பாஜக கூட்டணி போனப்போ நாங்களாம் அப்போ மார்க்சிஸ்ட் கட்சியில் இருந்தோம். இஸ்லாமியர்கள் ஏரியா தான் திருவல்லிக்கேணி. அப்போ உள்ளாட்சி தேர்தல் வருது. நாங்கள் நோட்டீஸை உருதுலேயே போட்டு, இவர் யார், இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜகவோட கூட்டணியில் போயிருக்காரு, அந்த பாஜக எந்த பாஜக, இந்துத்துவ ஆதரித்து இஸ்லாமிற்கு எதிரானது, அவங்க கூட கை கோத்திருக்காங்க, அதனால இஸ்லாமியர் எதிரான திமுகவை புறக்கணிக்க வேண்டும், நீங்கள் வந்து சிபிஎம்முக்கு வாக்களிக்க வேண்டும். நாங்கள் யார், நாங்கள் இஸ்லாமியர்கள் இவ்வளோ உறுதுணையாக இருக்கிறவங்க. எல்லாம் போட்டு திரும்பி பார்த்தா 200 ஓட்டு சிபிஎம், 5000 சில்லற ஓட்டு திமுக. யார் போட்டா? அந்த இஸ்லாமியர் தான். ஆ அப்படியாப்பா அப்படியாப்பா சென்ட்டாங்களாப்பா அப்படியாப்பான்ட்டு குத்துற குத்து உதயசூரியன் தான் குத்துனாங்க.